வைகோ நடைபயணத்தில் கட்சியினர் ஏராளமானோர் பங்கேற்க வேண்டும். மாவட்ட செயலாளர் செல்வராகவன் வேண்டுகோள். திண்டுக்கல்லில் உள்ள மதிமுக மாவட்ட கட்சி அலுவலகத்தில் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மதிமுக மாவட்ட அவைத்தலைவர் சுதர்சன் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் மற்றும் உயர்நிலைக்குழு உறுப்பினர் செல்வராகவன் கட்சி வளர்ச்சி நிதி மற்றும் 2026 தேர்தல் நிதி சீட்டு நிர்வாகிகளிடம் வழங்கி சிறப்புரை ஆற்றினார். இக்கூட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த கோரியும், போதைப் பொருட்களை தடுக்க கோரியும், SIR-ஐ கண்டித்தும் ஜனவரி 2ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை திருச்சி முதல் மதுரை வரை நடைபயணம் செல்கிறார். இதில் திண்டுக்கல்லில் 3 நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். இதில் கட்சியினர் ஏராளமானோர் பங்கேற்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் சட்டத்திருத்த திருத்தக்குழு உறுப்பினர் பழனிசாமி, தீர்மானக்குழு உறுப்பினர் தமிழ்வேந்தன், மாநகர செயலாளர் செல்வேந்திரன், ஒன்றிய செயலாளர் மோகன், மாமன்ற உறுப்பினர் காயத்ரி ஜெயவீரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
அந்த மாவட்டத்திற்கு அடுத்து திருச்சி மாவட்டத்தில் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அந்த மாவட்டத்திற்கு அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்திலே அவர் நம்முடைய இயக்க தோழர்களிடத்திலே அவர் உரையாற்றி இருக்கின்றார்கள். அவர் வருகின்ற பொழுதெல்லாம் வரவேற்பு கொடுத்திருக்கிறீர்கள். இன்னும் சொல்ல
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.